உங்க வாழ்க்கையில பண செல்வமும் நிம்மதியும் ஒரே நேரத்துல கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்க உங்க மனசுல நினைச்சாலே பணம் உங்களை தேடி வரணுமா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்காக செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு சில உறுதிமொழிகளை சொல்லித்தர போறேன். அதை கேட்டு நீங்களும் என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. இதை சொல்றதால உங்க செல்வத்தை அதிகரிக்க உதவுற சக்தி உங்களுக்கு கிடைக்கும். பணத்தை கவரக்கூடிய உங்க மனசோட ரகசியத்தை பத்தி புரிஞ்சுப்பீங்க. பிரபஞ்சத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிற ஒரு சில மந்திரத்தை பத்தியும் தெரிஞ்சுப்பீங்க. இந்த விஷயங்களை மிஸ் பண்ணாம பாருங்க. இது வெறும் உறுதிமொழிகள் மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய முதல் படியே இதுதான். சோ இந்த வீடியோவை இப்பவே பார்த்து உங்களை பணத்தாலும் செல்வத்தாலும் நிம்மதியாலும் நிரப்புங்க. இதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க பாடியை ஃபுல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்போ உங்க கண்களை இறுக மூடுங்க. நான் சொல்றத அப்படியே கேட்டு உணர்ந்து சொல்லுங்க. Let's begin. பிரபஞ்சம் எனக்கு அதிக செல்வத்தை கொடுக்கிறது. நான் பணம் சம்பாதிக்க தகுதியானவன். நான் பணத்தின் அதிர்வுகளோடு இணைந்திருக்கின்றேன். பணம் என் வாழ்க்கையில் எளிதாக வந்தடைகிறது. நான் பணத்திற்கு உகந்தவனாக மாறுகிறேன். பணம் என்னை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான் மிகவும் செல்வந்தனாக இருக்கிறேன். நான் பணத்தை அன்புடன் ஏற்றுக்கொள்கிறேன். நான் பணத்திற்கு நன்றி கூறுகிறேன். பணம் என் வாழ்வில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. பணம் எனக்காக வேலை செய்கிறது. என் உழைப்பின் பலனாக பணம் என்னிடம் செழிக்கிறது. என் செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. செல்வம் என் கையில் உற்பத்தியாகிறது. நான் பல வழிகளில் பணத்தை ஈட்டுகிறேன். செல்வம் எனது மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது. எனது வணிகம் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. எனது தொழில் பணத்தை பெருக்குகிறது.
நான் பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிடுகின்றேன். எனது சேமிப்பு நாள்தோறும் அதிகரிக்கின்றது. பணம் எனக்கு புதிய வாய்ப்புகளை தருகிறது. நான் பணத்தின் காந்தமாக இருக்கின்றேன். செல்வத்திற்கான வழிகள் எளிதாக திறக்கப்படுகின்றன. பிரபஞ்சம் என் பணக்கனவுகளை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கின்றது. செல்வம் என் எதிர்காலத்தை பாதுகாக்க உதவுகிறது. நான் பணத்தை எளிதாக உருவாக்குகின்றேன். செல்வம் என் மனதையும் உடலையும் வளமாக்குகிறது. பணம் எனக்கு உற்ற தோழனாக மாறிக்கொண்டே இருக்கின்றது. நான் பொறுமையாக செல்வத்தை சேர்த்துக் கொள்கிறேன். பணம் எப்போதும் என்னிடம் பாசத்துடன் இருக்கிறது. செல்வம் என்னிடம் எளிதாக குவிகிறது. என் மனதின் அதிர்வுகள் செல்வத்தை ஈர்க்கின்றன. நான் உயர்ந்த பொருளாதார நிலையை அடைகிறேன். பணம் எனது வெற்றியின் அடிப்படையாக உள்ளது. நான் எப்போதும் பணத்தை அன்புடன் வரவேற்கிறேன். நான் செல்வத்தை அமைதியாக அனுபவிக்கின்றேன். பணம் எனது வாழ்வை முழுமையாக மாற்றுகிறது. நான் பணத்தின் சக்தியில் திளைக்கின்றேன். பணம் எனக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் சரியாக கிடைத்து விடுகிறது. எனது தொழில் பெரும் லாபத்தை ஈட்டுகிறது. என் வாழ்க்கை செல்வத்தால் நிரம்பி வழிகிறது. நான் பணத்தை உருவாக்கும் திறமைசாலி. நான் செல்வத்தை நிரந்தரமாக கையாளுகிறேன். என் திட்டங்கள் அனைத்தும் செல்வமாக மாறுகிறது. நான் எங்கு சென்றாலும் பணம் என்னை தொடர்கிறது. நான் எங்கு சென்றாலும் பணம் என்னை தொடர்கிறது. என் மனதில் பணத்தின் அதிர்வுகள் நிரம்பியுள்ளது.
நான் பணத்தின் மூலம் மனநிறைவை அடைகிறேன். பணம் எனக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் தருகிறது. செல்வத்தை ஈர்க்கும் சக்தி என்னிடம் இருக்கிறது. பணத்தை நான் எப்போதும் ஆற்றலுடன் கையாளுகின்றேன். நான் செலவிடும் பணம் பல மடங்காக என்னிடம் திரும்பி வருகிறது. நான் செல்வத்தை இல்லாதவர்களுக்கு கொடுக்கின்றேன். நான் எப்போதும் செல்வத்தை பெற தயாராக இருக்கின்றேன். நான் பணத்தின் மூலம் பிறருக்கு உதவி செய்கின்றேன். செல்வம் அனைவருக்கும் நல்லதையே கொடுக்கிறது. பணம் என்னை மேலும் மேலும் உயர்த்த உதவுகிறது. பணம் என்னை முழுமையாக ஆசீர்வதிக்கிறது. பணம் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது. நான் செல்வந்தனாக மாறுவதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் செல்வம் பெற தகுதியானவன். என் வாழ்வில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. எனது பணம் பெருகி செல்வம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது. செல்வம் எப்போதும் என் பக்கத்தில் இருக்கிறது. நான் பணம் சம்பாதிப்பதில் சிறந்த அனுபவங்களை பெற்றுள்ளேன். சரியான திட்டமிடுதலே என்னை செல்வந்தனாக மாற்றுகிறது. பிரபஞ்சம் செல்வத்தை எனக்காக சேர்த்து கொண்டே இருக்கிறது. என் பணம் இடைவிடாது பெருகிக் கொண்டே இருக்கிறது. என் ஒவ்வொரு எண்ணங்களும் செல்வத்தை உருவாக்குகின்றன. பணம் எனது ஏழ்மை நிலையை மாற்ற உதவுகிறது. நான் பணத்தை விரும்பி அதை அனுபவிக்கின்றேன். என் உள்ளம் மகிழ்ச்சியால் பொங்கி வழிகிறது. பல ஏழைகளை என்னுடைய பணத்தால் தூக்கி விடுகிறேன். தினமும் பணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கின்றேன். என் ஒவ்வொரு செயல்களும் பணத்தை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
எனது வாழ்வில் பணத்தை பெருக செய்யும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்வில் பணத்தை பெருக செய்யும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது மனநிலையை சீராக வைத்திருக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். ஒவ்வொரு நாளும் சரியான திட்டமிடுதலை தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறும் மந்திரத்தை எனக்கு கற்றுத்தந்ததற்காக நன்றி. பிரபஞ்சம் என்னுடைய அனைத்து ஆசைகளையும் நிரப்பிக்கொண்டே இருக்கிறது. நான் எனது ஆசைகளை எளிதில் ஈர்த்து கொண்டே இருக்கின்றேன். என்னுடைய பண ஆசையால் யாரையாவது நான் காயப்படுத்தி இருந்தால் என்னை மன்னித்து விடு பிரபஞ்சமே. நன்றி. இந்த சக்தி வாய்ந்த உறுதிமொழிகளை தினமும் சொல்லி உங்க வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது போல பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. நீங்க தேடுற செல்வமும் நிம்மதியும் விரைவா உங்களை வந்து சேர என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.